கார்த்தி ரேவதி சீரியலில் சூப்பராகவே இப்போ விறுவிறுப்பாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ கார்த்தி என்ன பண்ண போகிறாங்க? ஏன்னா சாமுண்டீஸ்வரி கிட்ட எல்லா உண்மையும் உடைக்கணும், அதே மாதிரி இந்த குடும்பத்தையே ஒன்று சேர்க்கணும்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து பார்த்தோம்னா தன்னோட ஆட்டத்தை ஆரம்பிச்சிருந்தாரு. ஃபர்ஸ்ட்டு வந்து சந்திரகலாவும் சிவனாண்டியும் ஒன்றா தான் சேர்ந்து இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த ஃபஸ்ட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆட்டத்தை கார்த்தியை அங்கேருந்து ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது, சந்திரகலா எவ்வளோ பெரிய துரோகி அப்படிங்கிறத வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட அவங்க தெரியப்படுத்தும் போது சாமுண்டீஸ்வரியோட ரியாக்ஷன் எப்படி இருக்க போகுது, அடுத்ததான் அந்த கதையில என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். கார்த்தியை பார்த்தோம்னா அவங்க வந்து பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு இருக்கவும் பாட்டியும் வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட போய் சண்டை போடுறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வழக்கம் போல பாட்டியை அவமானப்படுத்தி விடவும் அப்போ பாட்டி பார்த்தோம்னா அவங்க வீட்டுக்கு வராங்க. அப்போ கார்த்தின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாட்டி நீங்கள் எதுக்காக போனீங்க, நான் தான் எவ்வளவோ போக வேண்டாம்னு சொன்னோம்ல அப்படிங்கும்போது அப்போ வந்து பாட்டி பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி சந்திரகலாவும் போட்டு பயங்கரமா திட்டுறாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, அக்காவோட தங்கச்சி ஆடுற ஆட்டம் இருக்கு பாரு, அது வந்து ரொம்பவே கூடுதலா இருக்குது, அவ தங்கச்சியோட கொட்டத்தை ஃபர்ஸ்ட் நம்ம அடக்கணும் அப்படிங்கும் போது அப்போ துர்காவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா பாட்டி நீங்க சொல்றது கரெக்டு தான், அம்மாவை இந்த அளவுக்கு தூண்டி விட்டுட்டு இருக்கிறது சித்தி தான், அவங்க கொட்டத்தை தான் ஃபர்ஸ்ட் நம்ம அடக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு துர்கா வந்து அவங்க சந்திரகலாவை போட்டு திட்டவும் அப்போ பாட்டியும் திட்டிட்டு இருக்கிறாங்க சந்திரகலாவை போட்டு. அடுத்து அங்கே பார்த்தோம்னா ரேவதி தான் காட்டுறாங்க. ரேவதி வந்து அழுதுகிட்டே இருக்கவும் அப்போ ரோஹிணி சுவாதியும் வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு சாப்பாடு எடுத்துக்கொண்டு போறாங்க. அக்கா நீ காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை அப்படின்னு சுவாதி சொல்லவும் அப்போ ரோஹிணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா ரேவதி காலையிலேருந்து நீ அழுதுகிட்டே இருக்கிற, நான் சொல்றது கேளு, சாப்பிடுமா அப்படிங்கும்போது எனக்கு சாப்பாடு வேண்டாம் ஒன்று வேண்டாம் அப்படிங்கிறாங்க. எங்க பாரு ரேவதி, நீ இப்படி அழுதுகிட்டே இருந்தேன்னா பிரச்சனை முடிஞ்சிருமா என்ன, நான் சொல்றது கேளு அப்படிங்கவும் அப்போ மயில் வாகனமும் அங்கே வந்துருந்தாங்க. என்னாச்சு ரோஹிணி அப்படிங்கும்போது ரேவதி காலையிலேருந்து சாப்பிடவே இல்லைங்க, நாங்களும் எவ்வளவோ சொல்லிட்டோம் நம்ம கேட்கவே மாட்டேங்கிறோம் அப்படிங்கும்போது இப்போ ரேவதி அழுதுகிட்டே இருக்கிறாங்க. எப்படிக்கா எனக்கு சாப்பாடு இறங்கும், என் புருஷனை விட்டு நான் பிரிஞ்சு இருக்கிறேன், அம்மாவோட குணத்தை பார்த்தியா எந்த அளவுக்கு அவங்க வீம்பு பிடிச்சிட்டு இருக்கிறாங்கன்னு பாட்டியை போட்டு அவங்க அவமானப்படுத்திட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் மேலே இருந்த கோபத்தில் அவருடைய ட்ரெஸ்ஸு அவர் யூஸ் பண்ணின காரணம் எல்லாத்தையும் போட்டு நெருப்பு வச்சு கொளுத்திட்டாங்க. அவங்க ஏன் எந்த அளவுக்கு கோபமாக இருக்கிறாங்க, இதெல்லாம் பார்க்கும்போது என்னையும் நிரந்தரமாக வந்து அவர்கிட்ட இருந்து பிரிச்சுருவாங்களோன்னு சொல்லி எனக்கு பயமாக இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் எனக்கு சாப்பாடு வேண்டாம் ஒன்று வேண்டாம் அப்படிங்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா மயில் வாகனமும் எவ்வளவோ ரேவதி கிட்ட ஆறுதல் படுத்திட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து ரேவதி கேட்காம அழுதுகிட்டே இருக்கவும் மயில் வாகனம் பார்த்தோம்னா கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே கார்த்தியும் சொல்லுங்கண்ணா அப்படிங்கும்போது இங்கே பாரு சகல, ரேவதி எதுவுமே சாப்பிட மாட்டேன்ட்டு அவள் அழுதுகிட்டே இருக்கிறா, இப்படியே வந்து அழுதுகிட்டு இருந்தா அவளுக்கு உடம்புக்கு ஏதாவது ஆயிருமோன்னு சொல்லிட்டு பயமா இருக்குது, நீ ஏன் பேச சகல அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட சொல்லவும் உடனே கார்த்தியும் நீங்க அவகிட்ட போனை கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது இப்போ ரேவதி கிட்ட மயில் வாகனம் போனை கொடுக்குறாங்க. சகல தான் பேசுறாருமா நீ பேசு அப்படின்னு சொல்லும் போது அப்போ ரேவதி அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்றாங்க, அங்க பாரு ரேவதி ஃபர்ஸ்ட் நீ சாப்பிடு அப்படிங்கும்போது எனக்கு சாப்பாடு வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், நான் இப்படியே சாப்பிடாம பட்டினி கிடந்து என் உயிரை நான் போக்கிக்கிட்டது அப்படின்னு சொல்லும் போது என்ன ரேவதி நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற, இதுதான் வந்து முடிவான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க.
நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சு வைக்க வேண்டியது என்னுடைய வேலை. நீ எதுக்காக இப்படி கவலைப்பட்டுட்டு இருக்கிற? நம்ம சேர்ந்து வாழணும்னு சொல்லி நீ எவ்வளவு தூரம் நீ ஆசைப்பட்டுட்டு இருக்கிறேன்னு எனக்கு தெரியும். என் மேல நீ எவ்வளவு உயிர் வச்சிருக்கிறேன்னு எனக்கு தெரியும். அதே போலதான் நானும் உன் மேல எவ்வளவு உயிரா இருக்கிறேன்னு உனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வாழ்க்கை நம்ம வாழ ஆரம்பிக்க வேண்டாமா? இதோட இந்த முடிவு வந்து முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறேன் அந்த வாழ்க்கையை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே ரேவதி வந்து கேட்குறாங்க. அப்படியே அப்போ உடனே காத்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு, நம்ம ரெண்டோரோட வாழ்க்கையை கண்டிப்பா வந்து அத்தையாலேயே நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து வைப்பாங்க. அதே மாதிரிக்கு எல்லாமே நல்ல மாதிரிக்கு நடக்கும். இது எல்லாமே அத்தை வாயாலேயே வந்து எல்லாம் நான் சொல்ல வைப்பேன். அதனால என் மேல நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே ரேவதியும் சரிங்க, உங்க மேல நம்பிக்கை வைக்காம நான் வேற யார் மேல நம்பிக்கை வைக்க போறேன், நான் சாப்பிடுறேங்க அப்படின்னு சொல்லவும் உடனே இவங்க எல்லாருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரேவதி வந்து அவங்க ரோஹிணி கையில இருக்கிற சாப்பாடை வைங்க அவங்க சாப்பிட ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை பார்த்ததுமே ரோஹிணி, சுவாதி, மயில் வாகனம் எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்ப மயில் வாகனத்தோட போனை கொடுக்கவும் மயில் வாகனம் சொல்றாங்க, இங்க பாரு சகல, ரேவதி சாப்பிட ஆரம்பிச்சுட்டா, நீ என்ன பேசுனேன்னு தெரியல, ஆனா அது கேட்டதுமே அவ சந்தோஷப்பட்டு சிரிச்சுக்கிட்டு அவ சாப்பிட ஆரம்பிச்சுட்டா சகல அப்படிங்கவும், ஆமா இதுக்கெல்லாம் ஒரு முடிவே கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு மயில் வாகனம் கேட்டுட்டு இருக்கவும் இப்ப கார்த்தி வந்து மயில் வாகனத்திட்ட சொல்றாங்க, அண்ணா இந்த இடத்துக்கு நீங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லும். என்ன சகல என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ஒரு முக்கியமான முடிவெல்லாம் எடுக்க வேண்டியது இருக்குது, அதனால இந்த இடத்துக்கு நீங்க வந்துருங்க யாருக்கும் தெரியாம அப்படிங்கும்போது உடனே மயில் வாகனமும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா சந்திரகலாவை தான் காட்டுறாங்க. அப்ப சந்திரகலா வந்து நினைக்கிறாங்க, எப்படியோ நம்ம நினைச்ச மாதிரிக்கு எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிருச்சுது, சரி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அவங்க மூணு வரையும் வெளியே கொண்டுட்டு வரணும்னு சொல்லிட்டு சந்திரகலா லாயரை பார்க்க போறாங்க. அப்ப லாயரை பார்க்க போகும்போது உடனே சாமுண்டீஸ்வரி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எங்க சந்திரா போற அப்படிங்கும்போது, அக்கா ஒரு விஷயமா நான் வெளியே போயிட்டு வரேன் அப்படிங்கும்போது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் கூட வெளியே தான் போறேன், வேணும்னா வா நான் உன்னை கொண்டு விட்டுறேன் அப்படிங்கும்போது, ஐயையோ காரியமே கெட்டு போயிரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சந்திரகலா மனசுல யோசிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப சாமுண்டீஸ்வரி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சந்திரா கேட்டுக்கிட்டே இருக்கிற, என்ன எதுவுமே பேசாம எதை பத்தி யோசனை பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒண்ணு இல்லக்கா, உனக்கு நிறைய வேலை இருக்கிற, நீ கிளம்பு, நான் மெதுவா நான் போயிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லவும் உடனே சாமுண்டீஸ்வரி சரி அப்படிங்கிறாங்க. என்னது இவ எங்க போறேன்னு சொல்ல மாட்டேங்கிறா, ஆனா நம்ம கேட்டாக்கி எதை பத்தி யோசனை பண்ண ஆரம்பிச்சுட்டா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி அப்படியே நினைச்சுக்கிட்டு சரி அதெல்லாம் ஒண்ணும் இருக்காது அப்படின்ட்டு போயிருந்தாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து வெளியே ஒரு முக்கியமான வேலையா போகவும் இங்க பார்த்தோம்னா சந்திரகலா வந்து லாயர் பாக்குறதுக்காக அவங்க ஆபீஸ்க்கு போறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து அங்கே பார்க்குறாங்க, என்னது சந்திரா லாயரை பார்க்க போற மாதிரிக்கு தெரியுது, எதுக்காக இப்போ லாயரை பார்க்க போறா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி நினைக்கவும் என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அடுத்து சந்திரகலா வந்து லாயரை பார்த்துட்டு அவங்க மூணு பேருக்கும் ஜாமீன்ல அவங்க வெளியே கொண்டுட்டு வந்திருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா காளிமாள், சிவனாண்டி, முத்துவேல், சந்திரகலா இவங்க நாலு பேரும் வீட்டுக்கு வரவும் உடனே வந்ததுமே அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவங்க மூணு பேருமே சந்திரகலா கிட்ட கேட்கும்போது சந்திரகலா நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. இது கேட்டதுமே இவங்க மூணு பேரும் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. எப்படியோ காளியம்மா நீ நினைச்ச மாதிரிக்கே சாதிச்சுட்ட, நான் எங்களால கூட எதுவுமே பண்ண முடியல, ஆனா கடைசியில அந்த கார்த்தி பையலை வீட்டை விட்டு அனுப்பி வச்சது மட்டும் இல்லாம நீ ஜெயிச்சு காட்டிட்டே அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலும் சிவனாண்டியும் வந்து அவங்க காளிமாலை பத்தி ரொம்பவே பெருமையா பேசிட்டு இருக்கும் போது அப்ப காளிமால் சொல்றாங்க, இனிமேல் தான் நம்ம ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, என்ன காளியம்மா சொல்ற, அதுதான் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு போச்சுல அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, அந்த கார்த்தி பையன் சும்மா இருக்க மாட்டான், கண்டிப்பா இந்த பிரச்சனையெல்லாம் முடிக்கணும். அது மட்டும் இல்லாம சாமுண்டீஸ்வரி கிட்ட நம்மளை பத்தின எல்லாத்தையும் ஆதாரத்தோட காட்டுறதுக்காக அவன் இன்னும் ரொம்பவே ஃபாஸ்டா வேலையை பார்ப்பான் அப்படின்னு சொல்லும்போது, என்னத்தை நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சந்திரகலா கேட்கும்போது, ஆமா மருமகளே, இன்னும் வந்து அவன் கூடுதலா வேலையை பார்க்க ஆரம்பிப்பான். ஏன்னா அவன் லேஸ்பட்டவன் கிடையாது. அவங்ககிட்ட இருந்து ஜெயிக்கிறதுக்கு நம்ம எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அவன் இந்த தடவை தோத்து போயிட்டவன் அவன் சும்மா இருப்பானா என்ன? அதுவும் இந்த ரெண்டு குடும்பத்தையும் பிரிச்சிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம மேல இன்னும் அவன் கோபத்துல இருப்பான். அதனால அவன் வந்து இன்னும் வெறி கொண்டு அவன் வேலையை பார்க்க ஆரம்பிப்பான். அதனால அவன்கிட்ட நீ ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கும்போது, சரிதான் அத்தை, நீங்க சொல்றது கரெக்டு தான் அப்படிங்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து சந்திரகலா வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வரவும் அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து சந்திரகலாட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, சந்திரா நீ எங்கே போன அப்படிங்கும்போது, அக்கா என் ஃப்ரெண்டை பார்க்கறதுக்கு போனேன் அப்படிங்கிறாங்க. ஒன்னா நான் லாயர் பார்க்கறதுக்காக நீ ஆபீஸ்க்கு போனியே, நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே சந்திரகலா அப்படியே ஆடி போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. ஐயோ நம்ம போனது இவ பார்த்துருக்காள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஆமா நீ எதுக்காக லாயரை பார்க்கறதுக்காக போன அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்கும்போது, அக்கா என் ஃப்ரெண்டுக்கு இப்படி ஒரு பிரச்சனைக்கா, அவ தான் வந்து என்ன லாயர் பார்க்கறதுக்காக வர சொன்னா, அதனாலதான் நான் போனக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சந்திரகலா எதோ சொல்லி சமாளிச்சிடவும் சாமுண்டீஸ்வரியும் வந்து அப்படியான்னு சொல்லிக்கிட்டு த தங்கச்சி மேல இருந்த நம்பிக்கையில அவங்களும் அப்படியான்னு சொல்லிட்டு போறாங்க. அடுத்தது அங்க பார்த்தோம்னா வந்து கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தியை பாக்குறதுக்காக மயில் வாகனம் வரவும் அப்ப நவீனையும் கூட அழைச்சிட்டு வராங்க. உடனே உங்க ரெண்டு பேரும் கார்த்திகிட்ட கேட்கறாங்க, கார்த்தி எதுக்காக எங்களை அங்க அழைச்சிட்டு வந்திருக்கிற, என்ன விஷயம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு மயில் வாகனம் கேட்கறாங்க. அது மாதிரி நவீன் கேட்கும் போது அப்ப கார்த்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் நம்ம இந்த சந்திரகலா எப்படிப்பட்ட துரோகி அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம அத்தை கிட்ட நம்ம நிரூபிக்கணும் அப்படிங்கிறாங்க. என்னப்பா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு சந்திரகலா பத்தி அப்படின்னு சொல்லிட்டு மயில் வாகனம் கேட்கும் போது, ஆமா சந்திரகலா சிவனாண்டி கூட அவ நெருக்கமா தான் இருக்கிறா, அவ புருஷனை அவ எக்காரணத்தை கொண்டு அவ பிரியவே இல்லை அப்படிங்கிறத நம்ம ஆதாரத்தோட நம்ம வந்து அத்தை கிட்ட ஃபர்ஸ்ட் நம்ம நிரூபிக்கணும், அவ எவ்வளவு பெரிய துரோகி வீட்டுக்குள்ள இருந்துட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு முத்துவேலை பத்தின உண்மையை நம்ம வந்து அத்தை கிட்ட நம்ம எடுத்து சொல்லணும், அதுக்கு நம்மளுக்கு அந்த போன் வேணும், அதனால ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சந்திரகலா பத்தி உண்மையை நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நம்ம அத்தை கிட்ட சொல்லணும் அப்படிங்கவும் இது கேட்டதுமே மயில்வாகனம் சொல்றாங்க, ஆமா கார்த்தி நீ சொல்றது கரெக்டு தான், அந்த சின்ன சின்ன மாமியார் போடுற ஆட்டம் இருக்கு பாரு, தாங்கவே முடியாத ஆட்டம், அத்தையை கூட சமாளிச்சிடலாம் போலுக்கு, ஆனா அத்தையே கொஞ்சம் அமைதியா இருந்தா கூட அந்த சின்ன மாமியார் இருந்தா ரொம்பவே வந்து அத்தையை போட்டு உசுப்பேத்தி விட்டுட்டே இருக்குது. கொஞ்ச நாளைக்கு வந்து அத்தை அவங்க பேச்ச கேட்காம இருந்தாங்க, ஆனா இப்ப என்னன்னா வந்து உனக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை வந்தனால அவங்களுடைய ஆட்டத்தை வந்து ரொம்பவே ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால ஃபர்ஸ்ட் அவங்க கொட்டத்தை நம்ம அடக்கியே தீரணும், இப்ப என்னப்பா பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே கார்த்தி வந்து ஒரு திட்டத்தை போட்டு கொடுக்குறாங்க. சந்திரகலாவையும் சிவனாண்டியும் வசமா நம்ம அத்தை கிட்ட மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே வந்து மயில் வாகனம் சொல்றாங்க, நீ கவலைப்படாத கார்த்தி நான் பாத்துக்கிட்டது அப்படிங்கும்போது அடுத்ததா அந்த மொபைலை நம்ம ஃபர்ஸ்ட் தேட ஆரம்பிக்கணும். அந்த மொபைல் மட்டும் வந்து ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது. அதை மட்டும் ஆன் ஆயிடுச்சுதுன்னா அந்த ஃபோன் எங்க இருக்குன்னு சொல்லிக்கிட்டு நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். அதுல தான் முத்துவேலை பத்தின எல்லா ஆதாரமும் அதுல இருக்குது. அதை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா அப்புறமா நம்ம எல்லா வேலையும் சுலபமா முடிஞ்சிரும். அத்தைக்கும் வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே நவீன் சொல்றாங்க, கார்த்தி நீ கவலைப்படாத, உனக்காக நான் என்னன்னாலும் நான் செய்யறதுக்கு தயாரா இருக்கிறேன். நம்ம குடும்பம் ஒண்ணு சேரணும். அதே மாதிரிக்கு அந்த சந்திரகலான்னு ஒரு துரோகி இருக்கிறாள் அந்த வீட்டுக்குள்ளேயே தான் அக்கா குடும்பம்னு கூட பார்க்காம அக்கா குடும்பத்தையே பழி வாங்குறதுக்காக தன்னுடைய புருஷன் கூட சேர்ந்துக்கிட்டு அவ என்னெல்லாம் துரோகம் பண்ணியிருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம அத்தைக்கு நம்ம எடுத்து சொல்லணும் அப்படின்னு சொல்லவும் அதை நம்ம ஆதாரத்தோட தான் நம்ம நிரூபிச்சாதான் அத்தைக்கு வந்து உண்மை தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேரும் சேர்ந்து திட்டம் போடுறாங்க. சந்திரகலாவையும் சிவனாண்டியை மாட்டி விடுறதுக்காக கார்த்தி அடுத்து என்னெல்லாம் பிளான் பண்ண போறாங்க, என்னெல்லாம் செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.